இந்த திராவிட தரப்பு இருக்கே, அவங்க வந்து சில வாடகை வாய்களை சினிமா துறையிலேருந்து எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா சினிமா துறையிலேருந்து எடுத்து சில பேரை வந்து நம்ம பேச வைக்கும்போது அது வெகுஜன மக்கள்கிட்ட நல்ல ஒரு கன்வெர்ட் ஆகும். பாருங்க, இவங்களே இவரே புகழ்றாரா, ஓ இவர் இந்த படத்தை நடிப்பாருங்க, இவரே ஒரு புகழ்றாரா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு உளவியல்ங்கிறது மக்கள் மத்தியில் போய் சேரும். அதற்காக சில சினிமா துறையை சேர்ந்த குறிப்பாக வைரமுத்து, Sathyaraj போன்றவர்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஆவுனா திராவிடத்துக்கு வந்து முட்டு கொடுத்து இவங்களை போல முட்டு இது வரைக்கும் ஜென்மத்தில் எவனுமே கொடுக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு முட்டு கொடுப்பாங்க, தூக்கி பேசுவாங்க. ஊர் மக்கள்லாம் காரி தூணு துப்புனாலும் இந்த ஆட்சியை எவ்வளோ ஒரு பொற்காலம் நடக்குது தெரியுமா, ஒரு பொற்காலமாக இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது இவங்களுடைய சாயலில் இவங்களுடைய பாணியில் பேசுவாங்க, உங்களுக்கு தெரியும். அப்படி சினிமா துறையிலேருந்து வந்த வாடகை வாயாக இருக்கக்கூடிய Sathyaraj அவர்கள் அவர்களை வந்து கடன் வாங்கிட்டு இப்போ VCK கொஞ்ச நாள் தூக்கி தெரியுது, திமுக அப்படி தான் கட்சி வளர்க்குறாங்க, திமுக இந்த ஸ்ட்ராட்டஜி தானே கையில் எடுக்குது, இப்போ நம்மளும் அதே எடுப்போண்டா அப்படின்னு VCK சார்பாக இவரை Sathyaraj அவர்களை கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுக்க வச்சு அவருக்கு ஒரு விருதை போட்டுவிட்டு பேசுங்க தலை அப்படின்ட்டோன்னா அவர் மைக்கு பிடிச்சி சும்மா கூவு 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 கூவுன்னு கூவிட்டாப்புல. கூவுறதும் கூவாம போதும், வாங்கின பேமெண்ட்டுக்கு மேலே கூவுறதும் அது அவருடைய விருப்பம், என்னமோ பண்ணிட்டு போட்டோம். ஆனால் அதில் தமிழ் தேசியர்களை சீன்ற விதத்தில் சில விஷயங்களை பேசிட்டு போகிறாரு. தமிழ் தேசியங்கிற வார்த்தை முதல்ல எதுக்கு ஒரு பயன்படுத்தாருங்கிறத நம்முடைய கேள்வி. அதெல்லாம் இதெல்லாம் பற்றி கொஞ்சம் விரிவாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
VCK சார்பாக நடக்கக்கூடிய ஒரு விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி, அதில் Sathyaraj பேசுகிறாரு. அதில் திருமா அவர்கள் இருப்பார், அவரை புகழ்ந்து பேசுகிறாரு. அதெல்லாம் நமக்கு சிக்கலும் கிடையாது. சரி கோட்டுமே, யார் யாரோ கூறாங்க, திருமா தானே, நம்ம அண்ணன் திருமா தானே, அவரை கொஞ்சம் கூட்டுன்னு சொல்லி நம்ம கண்டுக்காம போயிடலாம். அதை பற்றி விமர்சிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வாழும் அம்பேத்கர் அப்படின்ற அளவுக்குலாம் போயிருக்காரு. உங்களுக்கு சிரிப்பு வந்தாலும் கொஞ்சம் சிரிச்சிட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன். சிரிச்சிங்களா? ஆ சரி, எனக்கு இப்போ தான் சிரிப்பு வருது, வேணாம். அதாவது இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். அந்த மேடையில் Sathyaraj அவர்கள் பேசும்போது விருதை வாங்கினோமா, இந்த விருது ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு உருட்டணுமா, எல்லாரும் எல்லாரும் போல ஒரு உருட்டு உருட்டணுமா, கிளம்பணுமான்னு இருக்கணும். அதை விட்டுவிட்டு தமிழ் தேசியத்தை எடுத்து பேச வேண்டிய தேவை Sathyaraj இங்கே வந்தது. என்ன சொல்கிறாரு பாருங்க, கடவுள் இருக்கு இல்லைங்கிறது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, சிக்கல் கிடையாது, அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நம்முடைய நோக்கம் சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம். இதுக்கு இந்த மேடைக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம்ங்கிற சொல்வதற்கும் மேடைக்கும் என்ன ஏதாவது துளி சம்பந்தம் இருக்கா? Sathyaraj அவர்கள் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா வேறு பேசுறதுக்கு எதுவும் இல்லை. தமிழ் தேசியர்களை இழுத்தால்தான் இந்த அல்லக்கைகள்லாம் வந்து கைத்தட்டுவாங்க. இது பலரும் நினைக்கலாம், VCK தமிழ் தேசியம் பேசுகிறாங்க அதனால சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம் என்று அவர் சொல்கிறாரு. VCK தமிழ் தேசியம் பேசுதா? அது VCK காரன் நம்புவாங்களா யாராச்சும்? VCK பேசுவது தமிழ் தேசியம் என்று சொன்னால் VCK காரர்கள் யாராவது நம்புவார்களா? ஒரு காலத்தில் நான் thirumavalavan தமிழ் தேசியம் பேசினாரா கேட்டீங்கன்னா பேசினாரு, அதெல்லாம் மறுக்கல நம்ம.
காங்கிரஸ் கட்சியோடு இந்த ஜென்மத்தில் கூட்டணி கிடையாதுன்னார்ல, அன்னைக்கு பேசினார் தமிழ் தேசியம். அதன் பிறகாக ராஜபக்சே போயிட்டு கை கொடுத்து வந்துட்டீங்களே, அவர் என்ன சொன்னாருங்கிற மாதிரி கேட்கும்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி போரில் நடந்து போர் போர் நடந்து கொண்டு இருக்கும்போது அங்கெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்களும் சுற்றுந்தோம்னா நீங்களும் சேர்ந்து மேலே போயிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சார். இப்படி பாலச்சந்திரன் இருந்தார்ல, பாலச்சந்திரனை போல நீங்களும் அப்படியே மேலே போயிருப்பீங்கன்னு சொல்லும்போது அப்படி செல்லமாக ஃப்ரெண்ட்லியாக சொன்னார் அப்படின்னு சொன்னார்ல. அன்னையோட அந்த சமயத்திலே அதெல்லாம் கரைஞ்சு போச்சு, அதுக்கு முன்பாகவே கரைந்து போச்சு, கரைஞ்சு போச்சுங்கிறது வேற. அப்போ திருமா அவர்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டு பல வருடங்களாக ஆயிற்று. அப்போ இப்போ VCK சார்பாக யார் வந்து முன் வந்து சொன்னாலும், திருமா அவர்களே சொன்னாலும் திரும்பவே நம்ப மாட்டார். இது பேசுவது VCK பேசுவது தமிழ் தேசியம் என்று. அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியத்தை தொட்டு பேச வேண்டிய தேவை எங்கேருந்து வந்துச்சு? இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்தில் தேர்தல் களத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளாக நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் தேசியர்கள் பேசக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எழுதக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எல்லா தளத்தில் இயங்கக்கூடியவர்கள் இருக்காங்க. இருந்தாலும் கட்சியாக அரசியலாக மக்களுடைய வாக்குகளை பெற்று எட்டு விழுக்காடு வாங்கு எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று இன்றைக்கு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய Naam tamilar katchi மட்டும்தான் தமிழ் தேசிய அமைப்பு. யாரா மறுக்க முடியுமா? வேல்முருகன் அவர்கள் சொல்லிக்கலாம் தான் தமிழ் தேசிய கட்சி என்று. திமுக கூட்டணி வச்சு அதை பேச்சே எடுக்கக்கூடாது நீங்கள், அப்படி தான் நம்ம சொல்லணும். அது மாதிரி யார் வேணால் வந்து சொல்லலாம், ஆனால் எதையுமே நம்ம அப்படி பொருட்டாக எடுக்க முடியாது. தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சி Naam tamilar katchi மட்டும்தான், அண்ணன் சீமான் மட்டும்தான் அரசியல் கட்சி தலைவராக. அப்படி இருக்கும்போது சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம் என்று இவர் சொல்கிறார் என்றால் ஏதோ நம்மெல்லாம் சாதி தூக்கி வச்சுக்கிட்டு தமிழ் தேசியம் பேசி கொண்டிருக்க மாதிரிலாம் அது. இவர் சொல்றது என்ன, சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களாம் சாதியை தூக்கி தலையை வச்சுக்கிட்டு அருவாடுறா மாப்பிள்ள வெட்டுறாவன அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கமா? ஏன் லூசு மாதிரி பேசிட்டு இருக்க நீ? ஆ மெண்டலா நீ? தமிழ் தேசியம் என்றாலே அதில் சாதி ஒழிப்பு வந்துடும். எப்படிப்பட்ட சாதி ஒழிப்புங்கிறன்னு சொல்ல வேண்டியிருக்கு. இந்த பேருக்கு பின்னாடி இந்த சி போலீஸ் வச்சா கல்யாணன்ற மாதிரி பேருக்கு பின்னாடி சாதி அப்படி மறைச்சு விட்டோம்னா அது சாதி ஒழிஞ்சிடும். அப்படி கிடையாது. உளவியலிருந்து ஒருவன் பெரியவன் சிறியவன் என்ற அந்த அந்த பாகுபாடை முதலில் ஒழிக்க வேண்டும். அதற்கு என்ன என்ன வழி? தமிழ் தேசியம் ஒன்றுதான் வழி. குடிவாரி கணக்கெடுப்பு ஒன்றே வழி. அது மட்டும் இல்லாது வரலாற்றை வெகுஜன மக்கள் மத்தியில் நம்ம கற்பிக்க வேண்டும். அப்படி கற்பிக்கக்கூடிய வேலையை நான் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியர்களும் செய்து கொண்டிருக்கார்கள். அந்த உளவியல் அந்த அந்த சிந்தனை என்னைக்கு ஒருத்தனுக்கு வருதோ அப்பொழுதுதான் அவன் தமிழ் தேசிய அரசியல் புரிந்து கொள்வான். அப்பொழுதுதான் அந்த சாதிய ம அந்த மனப்பான்மைங்கிறது இருக்காது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற மனப்பான்மை இருக்காது. திராவிடம் சொல்லிக் கொடுக்குதா? என்ன பேசுவீங்க மிஞ்சி மிஞ்சி போனா? நீ என்ன பெரிய சாதியா, நீ என்ன கிழிச்சிட்டியா, இப்படி தான் பேசுவ. இப்படி பேசினா எப்படா புரியும்? பைத்தியக்காரா, எப்படா புரியும்? இப்படி தான் பேசிட்டு இருக்காங்க. சமூகம் எங்கிருந்து வந்தது? இவங்க சொல்ற மாதிரி வர்ணாசிரம தர்மம், அது அதுக்குள்ளே போகவே கூடாது. நம்ம தமிழ் குடிகள் எப்படி உருவானது, காலப்போக்கில் தொழில்வழிகளாக தொல்வெளி குடிகளாக எப்படி உருவானது, எப்படி பிரிந்தார்கள், யார் நம்மளை வந்து சூழ்ச்சி பண்ணி சாதிய பிரச்சனைகள் சாதிய மோதல்களுக்கு வந்து யார் காரணமாக இருந்தது, இதெல்லாம் சொல்லக்கூடிய வேலையை கற்பிக்கக்கூடிய வேலையை தமிழ் தேசியம் செய்து கொண்டிருக்கிறது. திராவிடம் செய்கிறதா? நம்ம அப்படி ஒருங்கிணைச்சு வந்துட்டு இருந்தா சாதி ஒழிப்பே தமிழ் தேசியமா?
சாதி ஏற்றத்தாழ்வு ஒழிப்பே தமிழ் தேசியம். அந்த சாதி பாகுபாடு என்று சாதி சாதி குடிங்கிறது எப்படி உருவானது, தொழில் வழிகளாக உருவானது, அதனை வைத்து எப்படி பிரிந்து பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வேலை பார்த்துருக்காங்கிறத அம்பலப்படுத்தி புரிதலை உருவாக்குறோம். சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் சொன்னால் போதும் சாதி வந்துடும் அப்படிம்பீங்களா? அப்போ எப்படா பிரதிநிதித்துவம் கொடுப்பீங்க அப்படின்னு கேள்வி கேட்டால் திராவிட தரப்புலேருந்து பதில் வராது. இப்போ Sathyaraj அவர்கிட்ட நம்ம என்ன கேட்குறோம்னா, தமிழ் தேசியத்தை தமிழ் தேசியங்கிற வார்த்தையை போட்டு பேச வேண்டிய தேவை எங்கே தோணுச்சு? அப்போ திராவிடம் இல்லையா? சாதி ஒழிப்பே திராவிடம் கிடையாதா? அவங்க சாதி ஒழிப்பை முன்னெடுக்கிறாங்களாம். ஏ தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களாம் சாதியை தூக்கிட்டு பிரச்சனைகள் கொடுக்குறோமா? அதுக்கான அர்த்தம் அதான். உண்மையிலேயே திராவிட தரப்பினர் தான் சாதியை ஊக்குவிக்கிறார்கள், சாதிய மனப்பான்மையில் இருக்கிறார்கள். நாம் தமிழ் கட்சிக்காரன் பத்து பேர்ட்ட கூப்பிட்டு இங்கே பேசுங்க, பொதுவாக அந்த மைக்கை தூக்கி தருவாங்க இல்லை தெரு தெருவா நாலு பேர் மீடியாக்காரன் போய் கேளு, நீங்கள் என்னங்க சாதி பார்த்து பழகுறாங்க அப்படி கேட்டு பாருங்க. சாதி பார்த்து பழக மாட்டோம், சாதி பார்க்குறவனோட பழகவே மாட்டோம்னு சொல்லுவான் நாம் தமிழ் கட்சிக்காரன். திமுக காரன் கேளு. ஏன்னா அவங்க தலைவரே VCK பார்த்து கேட்டவர். யார் தலைவர்? திமுக தலைவர் இருக்கார்ல, முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதி, அவர் VCK பார்த்து கேட்டவர், நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு. ஞாபகம் இருக்கா இல்லையா? பண்ணி வன்னியரசு கேட்டு பாருங்க, Sathyaraj சொல்லுவார், எடுத்து சொல்லுவாப்புல, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு. ஏன் உங்கள் அதுக்கு மேலே உங்கள் தொந்தை இருக்காரே டேடியார், உங்கள் தொந்தை ஈவ ராமசாமி இருக்கார்ல, அவர் என்ன பண்ணாரு? இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்கன்னு தெரியலங்க. முழுக்க முழுக்க வன்மம், தமிழ் தேசிய அரசியல் மீது வன்மம். அதாவது துணி விலை உயர்ந்துருச்சே அப்படின்னு கேட்டதற்கு ஈவ ராமசாமி சொன்ன பதில், பல்லச்சியும் பறச்சியும் ஜாக்கெட் போட்டால் துணி விலை உயராமல் என்ன உயரும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பேச்சை இன்றைக்கு எவனா பேசிட முடியுமா? ஈவ ராமசாமி அன்னைக்கு பேசியிருக்காப்புல. ஈவர் இந்த ஈவ ராமசாமி தூக்கிட்டு தான் இவங்க சாதி ஒழிப்பு போராளி, மயிர் ஒழிப்பு போராளி கடுப்பு ஏற்றிருக்காங்க நம்மளை. வெறி மயிராக இவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் இது இது பேச்சா அது பேச்சா? இன்னைக்கு எவனா அப்படி பேசிட முடியுமாங்க? துணி விலை உயருதுங்க, அதுக்கு என்ன காரணம்? பல்லச்சியும் பறச்சியும் ஜாக்கெட் போட்டால் உயராதா அப்படின்னு ஒருத்தன் இன்னைக்கு பேசினா விட்டுருவாங்களா யாராவது? மக்கள் விட்டுருவாங்களா? பேசிட முடியுமா யாராவது? அந்த பேச்சை பேசிட முடியுமா? ஈவ ராமசாமி பேசிக்கிறாருன்னு யோசிச்சு பாருங்க. தமிழை வேலைக்கார்ட்ட வேலைக்கார்ட்ட கூட பேசாத, தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழின்னு ஒரு பக்கத்து, அந்த தமிழ் மொழியை வேலைக்காரிகிட்ட கூட பேசாத அப்படின்னா வேலைக்காரி அவனுக்கு என்னவா தெரியுது? அவங்க மனுஷி இல்லையா? எவ்வளவு கீழே நினச்சிருக்காரு பாருங்க. வேலைக்காரி ஏ வேலைக்காரி நீ அப்படின்னு வேலைக்காரி எவ்வளவு தாழ்ந்து நினச்சிருக்காரு ஈவ ராமசாமி. அப்படிப்பட்ட ஒரு நபரை இவங்க பெரிய தூக்கி பெரிய கொண்டாடுவாங்க. எல்லாத்துலையும் மலினமான புத்தி கொண்டவர் ஈவே ராமசாமி. அவர் சாதி ஒழி போராட போராளியா. அவன் ஜாதிக்காரர்களுக்கு சீட்டு தரேன்னு போர் முழக்கம் விட்டார்ல, நாயக்கமார்களுக்கு நாம சத்துறீங்களா கேட்டார்ல, போட்டாங்கல்ல, அதை கதர்னாப்ல, அதெல்லாம் தெரியுமா தெரியாதா Sathyaraj அவர்களே? ஏதோ சாதி ஒழி போராளிங்கிறீங்க, எங்கே சாதி ஒழிச்சார் அவரு? கீழ்வெண்மணியில் அவருடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது? சொந்த சாதிக்காரனுக்காக பொத்தி கொண்டிருந்தவர். புரியுதா? பேசக்கூடாது, அல்ல வாயில் வந்து நிறையா வந்துடும். அப்புறம் சாதி தான், சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம், அது எங்களுக்கு தெரியும், நாங்கள் பேசிக்கிறோம். ஏ திரா திராவிடம் சாதி ஒழிக்கவில்லை என்று திருப்பி கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? திராவிடம் என்ன புடிங்க கொண்டு வந்தது கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? ஒழிக்க ஒழிக்கலையா? ராஜகணப்பன் இன்றைக்கு சொல்கிறேன், அமைச்சர் ராஜகணப்பன் அவர்கள் தனக்கு கீழ் தனக்கு கீழ் வேலை பார்த்த ஒரு பிடிஓவை சாதியை சொல்லி திட்டினாரா இல்லையா? துறை மாற்றம் செஞ்சாங்களா இல்லையா? அப்போ அது என்ன? நீ கவுடாவா கேட்டது யாரு? உங்கள் தளபதியார் விஜய் கிடையாது, ஸ்டாலின் அவர்கள் கேட்டார்ல, கவுடாவா கேட்டார்ல. இன்றைக்கும் நாயுடு நாயக்கர் சங்க கூட்டத்தில் மாநாட்டில் திமுக அமைச்சர்கள் பங்கெடுத்து பேசுகிறார்களா இல்லையா? அது சாதி கிடையாதா? ஆண்ட பரம்பரைன்னாரே அமைச்சர் மூர்த்தி, அது சாதி கிடையாதா? அதெல்லாம் கிடையாதா? யாருங்க சாதி தூக்கி தெரியுறா? திராவிடம் தான். தமிழ் தேசியர்களை திருறோம். தமிழ் தேசியர்கள் தான் சமத்துவத்தை பேசி கொண்டிருக்காங்க. தமிழ் தேசியம் தான் சமத்துவத்தை பேசுகிறது. திராவிடம் சாதி வெறியை ஊக்குவிக்கிறது. சாதி ஒழிப்ப திரும்ப கையை பிடிச்சிட்டு வெறும் குறிஞ்சாங்குளத்தில் போய் பேசுங்க. முதல்ல உங்க டேடியார் இருக்கார்ல, இந்த தாடியார் டாடியார், அவரு அவருடைய படத்தை நீங்கள் நடிச்சீங்க. படத்துக்கு தமிழ்நாட்டில் பேர் என்ன, ஆந்திராவில் அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க. அங்கே மட்டும் ஈவ ராமசாமி நாயக்கர்னு என்ன இதுக்கு வருது? அப்புறம் அப்போ இங்கே மட்டும் periyar, அங்கே ராமசாமி நாயக்கர், என்ன நாயக்கர் என்ன, எதுக்கு நாயக்கர் வருது? அப்போ அது சாதி இல்லையா? அயோக்கிய பயல் கூட்டம் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு நீங்கள் ஒரு போலி பிம்பத்தை தூக்கி தூக்கி தமிழர்கள் மத்தியில் நிறுவ பார்க்குறீங்க. தமிழ் தேசியர்கள் அதை உடைத்து எறிவோம், எறிவோம். முருகனுடைய வேலை கொண்டு நாங்கள் எறிவோம். அந்த முருகன் எப்படி வேலை, எங்களுடைய பேச்சு தான் முருகனுடைய வேலாக மக்கள் மத்தியில் உங்கள் திராவிட பிம்பத்தை உடைத்து எறிந்து நிற்கும். பார்ப்போமா பேச்சு? ஆ? தமிழ் தேசியம் என்றால் சாதி ஒழிப்பு, எங்களுக்கு தெரியும். நீங்கள் மூடிக்கிட்டோமா, அவார்டு இதை கொடுத்தாங்களா, விருது கொடுத்தாங்களா, வாங்கினோமா, மா மானே தேனே பொன்மானே அப்படின்னு சொல்லி பேசணுமா, அதோட கிளம்பிடணும் அப்படின்றத இந்த காணொலி விழா சொல்லிட்டு விடைபெறுகிற உறவுகளை இதை பற்றிய உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.